அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புரட்டாசி மாத ராசி பலன்களில் மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேசராசி நேயர்களுக்கு சிந்தனை செயல்பாடுகள் துரு துரு துருன்னு அடுத்தடுத்த முயற்சிகளும் சாதகமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அற்புதம் அப்படிங்கிறதோட வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஆதாயமான அலைச்சலாக இருக்கக்கூடிய தன்மையான மாதமாக இருக்குங்க. இரண்டாவதாக எத்தனை செலவுகள் வந்தாலும் அதற்கு ஈவனான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக கட்டாயம் இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பதோடு மன மகிழ்வான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. பத்திர ரீதியான செயல்பாடுகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற தடைகள் விலகி சாதகத்தையும், அதே மாதிரி பொருள் சேர்க்கை சார்ந்து அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபோனாக இருக்கட்டும், இல்லை லேப்டாப்பாக இருக்கட்டும், இது மாதிரியான பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அது வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படின்றது தாங்க. சொத்து ரீதியான விஷயங்களில் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும் அப்படின்றது தான். அதே மாதிரி விருப்பங்கள் சார்ந்து காதலர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இப்போது அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் அது கை கொடுக்கக்கூடிய தன்மையுமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. எடுத்த காரியம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதோடு சேர்த்து மன மகிழ்வான காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மையான ஒரு விஷயம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் மருத்துவ செலவு குழந்தைகளுடைய பாக்கியம் கிடைப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் போது சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. குரு பார்வை சூரியனை நிறைவோடு பார்க்கறதுனால ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதோடு உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நல்ல சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை சார்ந்த மெடிக்கல் எடுப்பது மிகச் சிறப்பு. அதே மாதிரி குழந்தைகள் ரீதியான படிப்புக்கு சார்ந்த விஷயங்கள், அதற்கான செலவுகள், குழந்தைகளுக்கான செலவுகள், இது மாதிரியான விஷயங்கள் சாதகத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாக தள்ளிப்போன விஷயம் கூடி வரக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சுபகாரியங்கள் கூடி வருவதோடு வரவுக்கு மீறிய செலவுகளும் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாங்க. லோனுக்காக ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் லோன் கிடைக்கக்கூடிய தன்மை, கடன் வாங்கினாலும் அது ஆதாயமான கடனாக மாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். சற்று உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. ஏற்கனவே உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மேன்மையும் சரியாகக்கூடிய தன்மையும் இருக்குன்னே சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே இருந்து கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகமாகவும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மையும் இருக்குன்னே சொல்லலாங்க.
சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் உருவாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மாதத்தில் அப்படிங்கும்போது இரத்த உறவுகள் சார்ந்த பங்காளி உறவுகள் சார்ந்த மனக்கசப்புகள் வந்து மறையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும். புதுவித நண்பர்கள் புதுவிதமான நபர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் அதீதமாக இருக்கும். மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் சப்போர்ட்டிவாகவும் சாதகமாகவும் இருக்குங்க. தந்தை உறவு மேன்மையாகவும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு மேன்மையும் நல்ல ஒரு நிகழ்வான பொருளாதார ரீதியாகவும் சரி, மன மகிழ்ச்சி ரீதியான விஷயமாகவும் சரி, தந்தை உறவுகள் மூலியமாக நல்ல சுமூகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு முதலீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பும், அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்க இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்ததன் பின் நீங்கள் செயல்படுவது நலம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. நண்பர்கள் மூலியமான ஒரு விஷயத்தில் நல்ல ஆதாயமும் உங்களுடைய சேவிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் கரையக்கூடிய தன்மை, சுபகாரிய ரீதியாக ஒரு நல்ல செலவினங்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. நண்பர்களோடு சுற்றுலா செல்லக்கூடிய தன்மைகள், நண்பர்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் உருவாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயத்தில் எப்போதும் ஒரு பதட்டமும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எந்த செயல்பாடுகள் செய்வதாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்கள். இது லாபம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது சுபவிரயமாக இருப்பதால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்வது இந்த மாதம் நல்ல விஷயமாக மாறக்கூடிய தன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கைகூடுவதோடு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அமைவதில் எந்த தங்கு தடையும் இல்லாது இருப்பதால் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தாங்க. தூக்கம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம், அதாவது உங்களுக்கு 12ஆம் இடத்தில் ராகு பகவான் செல்வதால் தூக்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய தன்மையும் அலைச்சல் நிச்சயமாக அதீதமாக இருக்கும் அப்படின்றது தான். முடிந்தவரை நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது தாங்க. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஆதாயமான மாதமாகவும், கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க சற்று நிதானமாக செயல்படக்கூடிய காலமும், அதே மாதிரி சொந்த தொழில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்கன்னா கவனம் தேவை. கோச்சார ரீதியாக இப்போது சரியில்லாத அமைப்புன்னு சொல்லலாங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் சற்று நிதானமாக செயல்படுவது நலம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீதமான லாபம், இரட்டிப்பான ஒரு நல்ல மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படின்றது தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. அப்போது புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மேசராசி மேச லக்னகர்களுக்கு அதீதமான நற்பலன்களும் உண்டு. அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.